ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நாம் ஒவ்வொருவரும் இந்த சேனல் வழியாய் சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே இருள், வாழ்க்கையிலே தோல்வி, வாழ்க்கையிலே போராட்டம், இதையெல்லாம் ஒருவேளை நாம் அனுபவித்து கொண்டு வரலாம், வந்திருக்கலாம். தேவ சமூகத்துக்குள்ளாக இது எல்லாவற்றையும் மாற்ற இயேசுவாலே கூடும் என்பதை விசுவாசிங்க. ஏன்னு சொன்னால் தாவீது சொல்கிறாரு, சங்கீதங்களின் புஸ்தகம் 18:28 என்ன சொல்லுகிறது? தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆண்டவர் நமக்கு ஒரு விளக்கை ஏற்றுகிறவராக இருக்கிறார். சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு ஒரு விளக்கை ஏற்ற ஒரு மகராசி வரல, ஒரு பொண்ணு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் சொல்கிறாரு, நான் விளக்கை ஏற்றுவேன் என்று சொல்லி. விளக்கை எதற்காக ஆண்டவர் ஏற்றுகிறாராம்? நம்முடைய இருளை வெளிச்சமாக்குவதற்காக. அது எப்பேற்பட்ட இருளாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் தீபமாய் வந்து வெளிச்சமாய் வந்து மாற்றி அவை எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை வெளிச்சத்துக்குள்ளாக நடத்தி உன்னை ஆசீர்வதித்து நடத்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக இருள் என்கிற வாழ்க்கை, இருள் என்கிற காரியம் உன் வாழ்க்கையில் இன்றைக்கு எல்லாவற்றையும் அழுத்தி ஒன்றுமே காண முடியாதபடிக்கு கண்களை குருட்டாட்டம் பிடித்து வைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இதை எல்லாவற்றையும் கர்த்தர் நான் உடைப்பேன், இந்த எல்லா சத்துருடைய போராட்டங்களிலிருந்தும் உனக்கு நான் விடுதலையை கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த விடுதலைக்காக தான் ஒவ்வொரு அமாவாசை தோறும் அக்கினி அபிஷேக அமாவாசை விடுதலை கூட்டம் என்று சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறோம். நாளை மறுநாள் இந்த கூட்டம் என்னுடைய திருச்சபையில் நடக்கிறது. மாலை 6 மணிக்கு, வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு தேவனாகிய கர்த்தர் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை வெளிச்சமாக்கி தேவன் அற்புதமாய் அவர்களை மலை மேலே உள்ள ஒரு பட்டணமாய் கர்த்தர் விளங்கச் செய்கிறார். எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மத்தியிலே தேவன் பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கிற இருளை வெளிச்சமாக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களை, கவலைப்படாதீங்க. தேவன் எல்லா ஜாதி ஜனத்துக்கும் பெரிய வெளிச்சத்தை உண்டாக்க, பெரிய காரியத்தை செய்ய, பெரிய நற்காரியங்களை செய்ய தான் இந்த உலகத்தில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இனியும் உன் வாழ்க்கையில் இருள் இருக்கிறதை நீ காணப்போவது இல்லை. கர்த்தர் உன்னை வெளிச்சத்துக்குள்ளாக நடத்தப் போகிறார். பயப்படாதீங்க. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை கொண்டு சுவாமி, இந்த அருமையான ஆண்டவரை என் தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிற இந்த கால வேளையிலே ஆண்டவரே, எங்களுக்காக எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆண்டவரை விளக்கை ஏற்றுவேன் என்று சொன்னவர், ஆண்டவரே இருளை வெளிச்சமாக்குவேன் என்று சொன்னவர், ஆண்டவரே எல்லா ஆண்டவரை இருளையும் வெளிச்சமாக்க முடியா எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் விளக்கை ஏற்றி வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. தாழ்த்துகிற சாட்சிகளை உண்டாக்கும். இந்த நாளிலும் ஆண்டவரை பிறந்தநாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். அப்பா, உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. அதே போல் சுவாமி, இதோ ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, ஆண்டவரே ஊழியம் ஆண்டவரே செய்கிற பிள்ளைகளுக்காக, சபையும் ஆண்டவரே அப்பா ஊழியர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியரிலும் வாழ்க்கையிலும் கர்த்தர் சபையிலும் ஆண்டவரே வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.